SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பரிந்துரை நிராகரிப்பு. மின் கட்டண திருத்தம் வெளியான தகவல். அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும், கல்வி அமைச்சர் தெரிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரம் பெறவிருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். பேருந்து சக்கரத்தில் சிக்கி இளைஞர் உயிரிழப்பு. புனித ஹஜ் யாத்திரை அதிக வெப்பம் காரணமாக 14 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சட்டமா அதிபரான ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னத்திற்கு 6 மாத கால சேவையை நீடிக்குமாறு அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுவித்துள்ள பரிந்துரை நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் இந்த பரிந்துரைக்கு கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அரசியலமைப்பு பேரவை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று மாலை கூடியது. இதன்போது ஜனாதிபதி விடுவித்த இந்த பரிந்துரை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தகவலை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ நேற்று தெரிவித்துள்ளார். இதன்படி உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் எழுத்து மூலமான கருத்துக்கள் ஜூலை 8ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் வாய் மூலமான கருத்துக்கள் ஜூலை 9ஆம் தேதி நடைபெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறை மேற்கொள்ளப்பட உள்ள கட்டண திருத்தத்தில் மின் கட்டணம் குறைக்கப்பட உள்ளது. அதன்படி குறைக்கப்பட்ட கட்டணத்தில் சதவீதங்கள் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும். அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் ஒரே வலையமைப்பில் இணைக்கப்பட்டால் அனைத்து பாடங்களும் ஒரே இடத்திலிருந்து கற்பிக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களுக்கு புதிய அறிவை புகட்டுவதற்கான திறன்களை பெறுவதற்கு ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நிலைமையை நன்கு புரிந்து கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மாறுவதற்கு தயாராக இருங்கள் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மாறிவரும் உலகம் மற்றும் கல்வி முறைகளுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாமல் சுற்றுச்சூழலையோ உலகையோ மாற்றுவது நியாயமற்ற செயல்கள் என்றும் சில ஆண்டுகளுக்கு மேல் தொடர முடியாது என்றும் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு 17 வயது பூர்த்தியான எவரும் சாரதி விண்ணப்பத்தை பெறுவதற்கு பயிற்சி பெறலாம். ஆனால் உரிமம் வழங்க 18 வயது நிரம்பியதாக இருக்க வேண்டும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான சட்டத்தை அறியாமல் பல சாரதிகள் அனுமதி பத்திரம் பெறுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டப்படுவதாகவும் 18 வயது பூர்த்தியாகும் வரை சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதில்லை எனவும் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இதே நேரம் ஓட்டுநர் உரிமத்தின் பயிற்சியாளரின் பெயரையும் சேர்த்துக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு இந்த புதிய முறைகளை பயன்படுத்தப்படும் எனவும் இதன் மூலம் பயிற்சிவிப்பாளரை பார்த்துக் கொள்ள முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பண்டாரவளை பதுளை வீதியில் ரிக்காவை வளைவில் பதுளையிலிருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸுடன் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த 19 வயது நிரம்பியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. பண்டாரவளையிலிருந்து வெள்ளவாய நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வழுக்கையில் சென்று பஸ்ஸின் பின் சக்கரத்தில் சாரதியின் தலையில் சிக்கியதில் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விபத்து இடம்பெற்ற போது அப்பகுதியில் சிறிய அளவில் மழை பெய்ததாக கூறப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
சவுதி அரேபியாவில் புனித ஹஜ் யாத்திரை மேற்கொள்ளப்பட சுமார் 14 ஜோர்தானிய யாத்திரைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக குறித்த தரப்பினர் உயிரிழந்ததாக ஜோர்தான் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்த யாத்திரையில் பங்கேற்க சுமார் 17 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் உயிரிழந்த ஜோர்தானியர்களுக்கு இறுதிக் கிரியைகளை செய்வது மற்றும் அவர்களது உடல்களை ஜோர்தானியர்களுக்கு அனுப்புவது தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஹஜ் யாத்திரையில் இதுவரையில் 5 ஈரானியர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் புனித ஹஜ் யாத்திரையின் போது உயிரிழந்தவர்கள் தொடர்பில் சவுதி அரேபியா இதுவரை எந்த ஒரு தகவலையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. மேலும் இந்த வருடம் புனித ஹஜ் யாத்திரைக்காக 1.8 மில்லியனுக்கும் அதிகமான யாத்திரைகள் மக்காவுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பரிந்துரை நிராகரிப்பு. மின் கட்டண திருத்தம் வெளியான தகவல். அனைத்து பாடசாலைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும், கல்வி அமைச்சர் தெரிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரம் பெறவிருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். பேருந்து சக்கரத்தில் சிக்கி இளைஞர் உயிரிழப்பு. புனித ஹஜ் யாத்திரை அதிக வெப்பம் காரணமாக 14 பேர் பலி.